Good evening students. இந்த வீடியோவில் சாப்டர் 32 நேரடி வரி பற்றியும் சிறப்பியல்புகள், அதன் அடிப்படை கருத்துக்கள், அடுத்து வருமான வரியின் 5 வகை தலைப்புகளை பற்றி பார்க்கலாம். வரின்னா என்ன? எந்த விதமான பயனையும் நேரடியாக திரும்ப பெறும் எதிர்பார்ப்பற்ற அரசால் சுமத்தப்படும் ஒரு கட்டாயம் கட்டணம் தான் நம்ம வரின்னு சொல்கிறோம். அதாவது சொன்னோம்னா மக்கள் அரசுக்கு அளிக்கப்படும் ஒரு கட்டாய கட்டணம் அல்லது பங்களிப்பை தான் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா வரின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா ஒரு நபர் வரி கட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறாருன்னா அவர் கட்டாயம் அந்த வரியை செலுத்தணும். அது அவரோட கடமைன்னு சொல்லலாம். இதனால் பார்த்தோம்னா அரசுக்கு மிக முக்கியமான வருமானங்களில் பார்த்தோம்னா வரி முக்கிய பங்கு வகிக்கிறது தான் சொல்லலாம். இந்த வரி மூலமாக அரசு என்ன பண்ணுறாங்க? குடிமக்கள் நலத்திட்டங்களுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் இல்லை கட்டமைப்பு வசதிகளுக்காகவும் இந்த வரியில் வரும் வருமானத்தை உபயோகப்படுத்துகிறாங்க தான் சொல்லலாம். அப்போது வரி பார்த்தோம்னா மக்கள் பணிபுரிதலிலோ இல்லை எதனா சேமித்தல் முதலீடு பண்ணுறதுலையோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது. அதுதான் வரியோட நோக்கமாக இருக்கணும். அப்படி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா வணிகம் இல்லை தொழில் இது எல்லாம் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் பாதிச்சிரும் தான் சொல்லலாம். இப்போது வரிகளோட வகைகள் தான் என்ன? வரிகள் பார்த்தோம்னா 2 பிரிவாக பிரிக்கப்படுறாங்க. ஒன்று நேர்முக வரி, அடுத்து மறைமுக வரி. இப்போ நேர்முக வரியில் எதெல்லாம் நேர்முக வரியில் வரும்? வருமான வரி நேர்முக வரின்னு சொல்லலாம். நிறும வரி, சொத்து வரி, அன்பளிப்பு வரி, இல்லை பண்ணை வரி, பயன்கள் வரி, இது எல்லாம் பார்த்தோம்னா நேர்முக வரிகளில் தான் சேரும். அப்போ நேர்முக வரினா என்ன? யார் மீது வரி விதிக்கப்படுதோ அவர்தான் அந்த வரியை செலுத்தணும். அதுதான் நேர்முக வரி. அப்போ நேர்முக வரியில் பார்த்தோம்னா அந்த வரியோட தாக்கமும் வரி நிலைப்படமும் ஒருத்தர் மூலமாக தான் விழுன்னு சொல்லலாம். இது மாதிரி வரி தாக்கமோ இல்லை வரி நிலைப்படமோ ஒருவர் மீதே விழுந்ததுன்னா அது நேர்முக வரின்னு தான் சொல்லலாம். இந்த நேரடி வரிகளையும் நம்ம என்ன சொல்லலாம்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னா ஒரு தனி நபர் வருமானம் மூலமாகவோ இல்லது அல்லது அவருடைய செல்வத்தின் மூலமாகவோ விதிக்கப்படுதுன்னு தான் சொல்லலாம். இதுதான் நேரடி வரின்னு சொல்லலாம். இப்போ மறைமுக வரிகள்னால் என்ன? மறைமுக வரிகள் பார்த்தோம்னா அந்த வரி தாக்கமும் வரி நிலைப்படமும் வெவ்வேறு நபர்கள் மீது விழுதுன்னு தான் சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லலாம்னா ஒருத்தர் வந்து பொருளை விற்கிறார், விற்பவர். அவர் வந்து விற்கிறது மூலமாக தன்னோட வரியை வந்து அவர் வாங்குபவருக்கு மாற்றுறாருன்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம யார் பொருள் வாங்குகிறோமோ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பொருளோட விலையோடு சேர்த்து வரியும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், செலுத்துகிறோம். அதற்கு அப்புறம் தான் பார்த்தோம்னா அந்த விற்கிறவர் வந்து என்ன பண்ணுறாரு, அரசாங்கத்துக்கு வரியாக செலுத்துகிறாருன்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொன்னோம்னா இந்த சேவை மற்றும் வரி, இப்போ வந்து சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதான் GST அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மறைமுக வரிக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இப்போ வருமான வரியை பற்றி பார்க்கலாம். வருமான வரினா என்ன? ஒரு நபரின் மீது வருமானத்தின் மீது சுமத்தப்படும் வரி தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வருமான வரின்னு சொல்கிறோம். இது ஒரு நேர்முக வரி தான். யார் வருமானம் ஈட்டுறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், அரசாங்கத்துக்கு வரியை செலுத்தணும். இந்த வரியோட சுமையை வந்து நம்ம யார்கிட்டையும் மாற்ற முடியாது. நீ சம்பாதிக்கிறனா நீ தான் அந்த வரியை செலுத்தணும். அதுக்காக உன் சுமையை வந்து மற்றவங்களுக்கு மாற்றலாம் முடியாது. இதனோட சிறப்பியல்புகள் தான் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தோம்னா அரசியலமைப்பின்படி விதிக்கப்படுகிறது. எல்லா வரிகளும் அரசியலமை சட்டத்தில் என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது பிரகாரம் தான் நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா மத்திய அரசாங்கத்தால் விதிக்கப்படுகிறது. எல்லா வரிகளும் மத்திய அரசாங்கத்தோட நேரடி கண்காணிப்பில் தான் எல்லா வந்து வரிகளும் வந்து என்ன பண்ணுறாங்க, நிர்ணயிக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். இப்போது இந்த வருமான வரி ஒரு நேர்முக வரி தான். ஏன்னா யார் வந்து வருமானம் ஈட்டுறாங்களோ அவங்க தான் செலுத்துகிறாங்க. அதனால் நேர்முக வரின்னு சொல்லலாம். இந்த வருமான வரியை நம்ம என்னன்னு சொல்லலாம், ஆண்டு வரின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுறாரோ அவர் அந்த ஆண்டுக்குரிய வருமானத்தை வந்து அவர் அடுத்த ஆண்டில் அவர் என்ன பண்ணுறாரு, வருமான வரியாக செலுத்துகிறார். அடுத்து பார்த்தோம்னா நபரின் மீது வரி விதிக்கப்படுகிறது. அந்த நபர் வந்து தனி நபராகவும் இருக்கலாம், இந்து கூட்டு குடும்பமாகவும் இருக்கலாம், நிறுவனமாகவும் இருக்கலாம். இவங்க மேலெல்லாம் வரியை விதிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா வருமானத்தின் மீது தான், எவ்வளோ வருமானம் ஈட்டப்படுகிறார்களோ அந்த வருமானத்தின் மீது தான் நம்ம என்ன பண்ணுறோம், வரி வந்து கணக்கிடப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தோம்னா குறிப்பிட்ட விதத்தில் தான் வந்து வரி வந்து விதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வரி என்ன பண்ணுறாங்க, இந்த விகிதம் வந்து மாறும்னு சொல்லலாம். அடுத்து வருமான வரியின் அடிப்படை கருத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மதிப்பீட்டுக்குரியவர் பிரிவு 2(7). இந்த பிரிவுலாம் கண்டிப்பாக கூட எழுதணும், இல்லாட்டினா ஃபுல் மார்க்கு கிடைக்காது.
இப்போது சட்டத்தின் கீழ் யாரால் வருமான வரி அல்லது பிற பணத்தொகை செலுத்தப்படுகிறதோ அவர் தான் மதிப்பீட்டுக்குரியவர்னு சொல்லலாம். இப்போ யார் வருமானம் ஈட்டுறாங்களோ அவர் வந்து செலுத்துகிறாருன்னா அவர் தான் மதிப்பீட்டுக்குரியவர்னு சொல்லலாம். அதே போல் அந்த வருமானம் அல்லது நட்டம் அல்லது அவருக்கு வேண்டிய பங்கு தொகை, பாக்கி தொகை ஆகியவற்றிற்காக நம்ம என்ன பண்ணுறது, வரி சட்டத்தின் கீழ் வருமான வரி மதிப்பீட்டு நடவடிக்கை உட்படுதுன்னு தான் சொல்லலாம். அப்போ வருகிற ஒவ்வொரு நபரும் மதிப்பீட்டுக்குரியவர்னு தான் சொல்ல அடங்கும் தான் சொல்லலாம். இப்போ இந்த வருமான வரி சட்டம் பார்த்தோம்னா மூன்று வகையாக மதிப்பீட்டுக்குரியவர்களை பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சாதாரண மதிப்பீட்டுக்குரியவர்கள். அப்போ சாதாரண மதிப்பீட்டுக்குரியவர்கள்னால் யார்? இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தோம்னா வட்டி, வரி அல்லது அபராதம் போன்ற ஏதோ ஒரு தொகையை வந்து செலுத்த வேண்டிய நபர்களை தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், சாதாரண மதிப்பீட்டுக்குரியவர்கள்னு சொல்லலாம். அடுத்து பிரதிநிதித்துவ மதிப்பீட்டுக்குரியவர். இப்போ பார்த்தோம்னா மற்றவரோட வருமானத்தை வந்து என்ன பண்ணுவார்னா மதிப்பீட்டு பொறுப்பேற்கும் ஒரு நபர் அவர் வந்து அந்த செலுத்துகிறாருன்னா அவர் பிரதிநிதித்துவ மதிப்பீட்டுக்குரியவர்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ இளவர் இருக்கிறார், அவருக்கு யார் கார்டியனாக இருக்காரோ அவரோட ஃபுல் சொத்தோட வருமானத்தெல்லாம் அவர் தான் கணக்கு பார்ப்பார். அப்போ யார் அவர் செலுத்துகிற அந்த அவர் செலுத்துகிறார் பார்த்தீங்கன்னா அந்த கார்டியன், அவரை தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், பிரதிநிதித்துவ மதிப்பீட்டுக்குரியவர்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா தவறிழைத்த மதிப்பீட்டுக்குரியவர். தவறிழைத்த மதிப்பீட்டுக்குரியர்னு பார்த்தோம்னா இந்த வருமான வரி சட்டத்தின் கீழ் பிரகாரம் பார்த்தோம்னா வரி செலுத்துறது ஒரு சட்ட கடமை. அந்த கடமையை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நம்ம தவறிழைத்த மதிப்பீட்டுக்குரியவர்னு சொல்லலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொன்னோம்னா இப்போ பணியாளர்களுக்கு வந்து சம்பளம், மாதாந்திர சம்பளம் வழங்குறார். அப்போது அந்த எஜமானர் வந்து அந்த சம்பளத்தில் உள்ள வரியை வந்து அவர் என்ன பண்ணியிருக்கணும், பிடித்தம் செய்து போக தான் மீதியை கொடுக்கணும். அப்படி அவர் செய்யாமல் விட்டு இருந்தாருன்னா அவர் வந்து தவறிழைத்த மதிப்பீட்டுக்குரியவர் கீழே அழைக்கப்படுகிறார் தான் சொல்லலாம். இதுதான் வந்து மதிப்பீட்டுக்குரிய வகைகள். அடுத்து நபர். பிரிவு 2, 3 பிரகாரம் பார்த்தோம்னா நபர் அப்படின்னு சொல்கிறது யாரெல்லாம் நபர்னு சொல்லலாம், ஒரு தனி நபரை சொல்லலாம், இந்து கூட்டு குடும்பமும் சொல்லலாம், இல்லை கூட்டு பங்கு நிறுமத்தையும் தனி நபர்னு சொல்லலாம், கூட்டாண்மை நிறுமமும் சொல்லலாம், அல்லது பல நபர்கள் சங்கம், இல்லை தனி நபர்களின் குழுமம், அதான் கூட்டுறவு. அடுத்து பார்த்தோம்னா உள்ளாட்சி நிர்வாகம் சொல்லலாம், இல்லை சட்ட ரீதியான செயற்கை நபர்கள், இவங்கெல்லாம் நபர்கள் தான் சொல்லலாம்.
அடுத்து மதிப்பீட்டு ஆண்டு பிரிவு 2(9) பிரகாரம் பார்த்தோம்னா ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கி அடுத்த மார்ச் 31ஆம் தேதி வரை அந்த காலகட்டத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மதிப்பீட்டு ஆண்டு அப்படின்னு சொல்லி கணக்கிடப்படுறோம். இப்போ இந்த மதிப்பீட்டு ஆண்டு இந்த வருடம் பார்த்தோம்னா 2020-21 நம்ம மதிப்பீட்டு ஆண்டாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இப்போ முந்தைய ஆண்டுனா என்ன? பிரிவு 3 பிரகாரம் பார்த்தோம்னா ஒரு வருடத்தில் ஈட்டப்பட்ட வருமானம் வந்து அடுத்த ஆண்டில் என்ன பண்ணுறாங்க, வரியாக விதிக்கப்படுது. அப்போ அந்த வருமானம் ஈட்டப்பட்ட ஆண்டு முந்தைய ஆண்டாக அழைக்கப்படுது. இப்போ பார்த்தோம்னா எடுத்துக்காட்டாக சொன்னோம்னா 2020-21 மதிப்பீட்டு ஆண்டாக நம்ம கணக்கில் ஏற்றுறோம். அதே வந்து பார்த்தோம்னா 2019-20 வந்து நம்ம வருமான வரி ஈற்ற ஆண்டாக நம்ம என்ன பண்ணுறோம், கணக்கில் எடுத்துக்கொண்டுறோம். அப்போது அதுதான் முந்தைய ஆண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பார்த்தோம்னா ஏப்ரல் 1ஆம் தேதி தான் தொடங்கி மார்ச் 31 வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம், 12 மாதங்கள் கொண்டதாக தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த ஆண்டையும் நம்ம முந்தைய ஆண்டையும் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நிதி ஆண்டுன்னு சொல்லி நம்ம அழைக்கப்படுகிறதுன்னு தான் சொல்லலாம். அடுத்து வருமானங்களின் தலைப்புகள். இப்போ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக கேட்பாங்க. இந்த வருமான வரி பார்த்தோம்னா 14இல் வரி சட்டம், வருமான வரி சட்டம் 1961 பிரகாரம் பார்த்தோம்னா மொத்த வருமானத்தை வந்து கணக்கீடு சொல்ல வழிமுறைகள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த பிரிவின் கீழ் வந்து பார்த்தோம்னா பலவேறுபட்ட வருமானங்கள் வந்து 5 தலைப்புகளாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு தலைப்புக்கும் அந்த வருமானங்கள் வந்து தனித்தனி கணக்கீடு செய்யப்படுகிறது. ஓகேவா? இதில் வந்து பார்த்தோம்னா இந்த தலைப்புகள் கீழே வருமானங்கள் என்னென்னலாம் பார்க்கலாம். இப்போ சம்பளத்துலேருந்து வருமானம் பிரிவு இப்போது 15லேருந்து 17. அடுத்து வீட்டு சொத்திலிருந்து வருமானம் பிரிவு 22 to 27. அடுத்து வணிகம் மற்றும் அலுவலகம் சார்ந்த தொழில்களின் லாபங்கள் அல்லது ஆதாயங்கள் பிரிவு 28லேருந்து 44. அடுத்து மூலதன ஆதாயங்கள் பிரிவு 45லேருந்து 55. ஏனைய ஆதாரங்களிலிருந்து வருமானம் 56லேருந்து 59 வரை. அப்போ இந்த 5 ஹெட்டிங்ஸை கொண்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வருமானங்களின் தலைப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இப்போது இந்த ஆண்டு வருமானத்தை 2020-21 ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். எப்படி கணக்கு படுறாங்க, வருமானத்தை வந்து எப்படி கணக்கிலிடப்படுறாங்கன்னு பார்த்தோம்னா 7.5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, 15% வந்து எடுத்துக்கலாம். அப்போது யார் ஒருவர் வந்து 10 லட்சத்துலேருந்து 12.5 லட்சம் வரைக்கும் வருமானத்தை ஈற்றாரோ அவருக்கு 20%. அடுத்து 12.5 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரைக்கும் வருமானம் ஈற்றவருக்கு 25%. அபோவ் அதான் 15 லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் 30%. இது மாதிரி தான் ஒவ்வொரு வருமானத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கணக்கிலிடப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, வரியை செலுத்துகிறாங்க.
இதுதான் இந்த பாடத்தோட நேரடி வரியான விளக்கங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மறைமுக வரியை பற்றி பார்க்கலாம். Thank you.